அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் அனைவரும் நலமாக இருக்கின்றோம். இப்போ மதியம் நேரமாச்சு, சனிக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஷாப்பிங் பிளாக் வீடியோ தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். சிறிது நேரம் கழித்து பார்ப்போம்.
இப்போ பார்ப்பீங்கன்னா இந்த பிள்ளைகள் பசி என்ன வேலையால் அப்படியே வந்து ஏற்றி கொண்டு வந்த பொருட்கள் வேண்டுவோம்ட்டு கடைக்கு வீட்டுக்கு தேவையானது பசி என்றாம் போல் உடனே கடையில் சாப்பிடக்கூடிய புருசூத்தோக்கள் பானெல்லாம் வேண்டி அதிரடியாக தயாரிக்கிறோம்.
Mezzo dove non riesce ad agganciare la sfera il centrocampista Kvernadze e allora riparte la Reggiana, ma è ancora una volta il Frosinone a rendersi pericoloso. 38 minuti sul cronometro, 0-0 tra Frosinone e Reggiana. Lina Mantova.
ஒரு பணினி ஒன்று சாப்பிட்டுட்டு இப்போ பாருங்க, இப்போ பணினி செய்கிறத தான் பார்க்குறோம்.
38esimo anche a Mantelli, dove è cambiato nuovamente il parziale. Venezia adesso in vantaggio 2-0 sul Mantova grazie alla rete, l'ottava stagionale di Yeboah, break di Sagrado sul centro-sinistra che poi ha trovato il corridoio per servire in verticale proprio il movimento di Yeboah, che si è andato a incuneare in mezzo alla difesa dei Virgiliani, e poi con una sorta di rigore improvvisato all'altezza proprio del dischetto sinistro rasoterra a spiazzare Bardi e a insaccare il gol del 2-0.
அதிரடியாக புருஷூத்தம் எல்லாம் வேண்டி இப்படி பணினிக்குள்ள வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு இப்போ வீட்டுக்கு தேவையான பொருட்களை வேண்டி ஏற்றக்குள்ள திரும்ப பார்ப்போம். இப்படி வச்சுட்டு நாங்கள் இந்த பானை எப்படி சாப்பிட்டோம்னா இந்த பசி எல்லாம் போடும். அப்போ பேருந்து
Poi il Venezia non si è accontentato, addirittura ha sfiorato il 3-0 sugli sviluppi di un calcio d'angolo.
பிரமாதமாக இருக்கும். புதுசு சுத்தம் இதுக்கு தலாட்டம் வச்சா அந்த மாதிரி தூள் பறக்கும்.
Iniziato il 39esimo minuto del primo tempo, 3-0 Venezia 1 Monza.
அவசரத்துக்கு இப்படியும் சாப்பிடத்தான் வேணும். என்ன வழியில் வலிக்கிட்டா இப்படித்தான் ஏதாவது பானை பண்ணி ஏதாவது அதுக்குள்ளுக்கு வச்சுட்டு சாப்பிட்றது.
Dove siamo già nel 32esimo minuto, anche qui è cambiato il parziale con il Monza in vantaggio per 1-0 sul Pescara, la rete al 35esimo di Nani Giulova.
சாப்பிட்டு கடைக்கு போய் பொருட்கள் வேண்டினா பிறகு பார்ப்போம் என்ன வேண்டினோன்றதை பார்ப்போம் கொஞ்சம் சிறிது நேரம் கழிச்சு.
Il Monza schiacciato.
நான் வேலைகிறதா அவரோட ஒருக்கா வேலை நாங்கள் கால் பக்கம் அந்த பின்பலம். ஆனால் பயங்கரம் தான் இந்த உங்களுடைய காரோடெல்லாம் பயங்கரம் தான். மழை காலத்தில் சினோக்க காலங்கள்ல அதுக்கெல்லாம் கரைச்சல் தான். இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் போனால் அந்த கடைக்கு போய் சாமான ஓட்டலாம். என்ன அந்த கார் வருது.
நாங்கள் நெல்லுக்கு தானே போகிறோம்.
ஓ நெடில் இப்போ சாமானை ஓட்டிட்டு பசி தீந்துட்டுது. எனக்கா சாமானை வேண்டிட்டு திரும்ப எங்கே போகிறோம் என்று இன்னும் தெரியாது. பாவம் வேறு எங்கே போகிறோன்னு தெரியாது. ஒலிக்கிட்டா சண்டைக்கு நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதால் திரும்ப கீழே இறங்கினா தான் நல்லா இருக்கு. இதுக்குள்ள போனால் அதில் நிற்கும் பாவன். அன்றைக்கு சனிக்கிழமை கொஞ்சம் வாகனம் குறைவு தான். இந்த நேரம் கொஞ்சம் குறைவு, பின்னேரங்கள்ல கூட தான் இருக்குமே.
இந்த இது புயலால இதெல்லாம் கருகி போச்சுங்க இந்த பூங்கொண்டெல்லாம்.
அங்கே பூக்காண்டல் வைக்கல. இப்போ இதால திரும்பினா சரி, வரான் பேரு தொண்டு பாருடா, பின்னால வந்துடுவாங்க. சிக்னல் விழுந்துட்டு தான். இது அண்டர் கிரவுண்ட் வச்சிருக்கலாம் நடப்பாதை கீழே. இப்போ இதால போய் திரும்பினா உண்டா? சரி,
இது என்ன கணக்கு பார்த்துட்டாங்களே. ஹலோ,
எந்த கடையும் காது கட்டி கண்டெல்லாம் வேற ஒன்றும் கடை. கடை அதால போயிருக்கலாம். சரியா,
என்ன இருக்கிறாள் போட்டினா?
அங்கால ரோட்டு பூட்டு இல்லை. அந்த பேரை நானும் இவன் போகடையில் இருக்கலாம். அதே
ஓ, போகல வந்து
இந்த கடை குண்டி வச்சிருக்காங்க.
ஐந்தாவது தானே.
மழை இரவுக்கு மழையா?
அப்போ வந்து
உடுப்பெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து போடணும். இதுக்கால போகல, அது கால போகலாம், அதால போகக்கூடாது. ஒரே அதாலையோ.
ஆ அம்மா,
ஆ ஆ எந்த காலத்தும் போச்சு.
இந்த கழுத்து போகுதே, கழுத்து கண்டை பிடிச்சிட்டு அம்மா.
அதாலேயே போயிருக்கலாம். சிக்னல் விழும். லிடிலு கிட்ட வந்துட்டோம். லிடிலு கிட்ட வந்தாச்சு.
இந்த இருக்கு லிடில்.
அந்த லிடிலுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் வீடுல எங்களோட வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நல்லா மலிவாக போட்டிருக்கு. அரை விலை, அரை கிலோ 1 ரூபா போட்டிருக்கு. விரும்பினால் யாரும் போய் கொண்டு அந்த லிடில்ல நாங்கள் 4 பேக்கெட்டு வண்டி விற்கிறோம். வேண்டாம் மலி வண்டி சொல்லி இதை பார்ப்பீங்கன்னா தெரியும். இந்த 4 பேக்கெட்டை அடக்கிறோம். கீரை நல்ல சாமான், உசிர் கீரை இந்த பச்சையாக இருக்குது. விரும்பினாக்கள் யாரும் பலர் மூல போனால் லிடில்ல வேண்டலாம் என்றதை நான் இதில் காட்டுறேன். இதை புறம்பா வைப்போம். கீரையே என்ன கீரையை புறம்பா வச்சாச்சு. கீரையை கடைசியாக வைப்போம், கீழே வைக்கிறோம். இப்போ பார்ப்போம்டா, இது மருந்து வாசம் மருந்து இதெல்லாம் வைப்போம். சரி, அது பேக்கு தேவையில்லை. கந்தச்சினா இது மருந்தை இப்படி வைக்கலாம் வேண்டாம், அதுக்கு பேக்கு தேவையில்லை. பாரமானதாக இது சிவத்த கோவா. நாங்கள் எல்லா கோவா சமைக்கிறபடியாக சிவத்த கோவா துபாய் பூசணிக்காய் தேங்காய் கிடக்குது. என்றாலும் வந்த நாங்கள் சனிக்கிழமை என்ற முறையில் வேண்டி நாங்கள் இது கடலை புறம்புறம்பா வைக்கும் கடலை, பூசணிக்காய், பச்சை பூசணிக்காய், உப்பு இதுக்குள்ள வைப்போம், லீச்சையும் இதுக்குள்ள வைப்போம். இது புறா வைக்கலாம். சரி, அடுத்த பேக்கு என்ன கொண்டு வாங்க. பிள்ளையார் பள்ளிக்கூடத்துக்கு தேவையான சாப்பாடுகளும் வேண்டினது. அப்போ அதுகளையும் புறம்பா வைப்போம். இது பள்ளிக்கூடத்துக்கு நடுதலும் வரையிலாண்டதால வந்தால் நாங்கள் இப்படித்தான் ஒரே இதாக தேவையான முழுக்களையும் ஒரு கடையில் சந்திச்சா உடனே எல்லாத்தையும் போட்டோம். பிஸ்கெட்டை இதை புறம்பா வைக்கிறேன். காருக்கு போகுது வண்டில். இதை பிஸ்கெட்டு, கேக் ஐட்டம், இது பிஸ்கெட் எல்லாத்தையும் வைப்போம். உண்டா புறம்பா வைக்கிறேன்னு புறம் அடுத்த அடுக்கல் ஈஸியாக இருக்கும். இது என்னடா, இது என்னடா எள்ளு போட்டது? இது தேத்தண்ணி தீயலோட சாப்பிடலாம்னு சொல்லினோம். வேற வேற இன்னொரு வாய்க்கு தந்தா நல்லா இருக்கும். இது இந்த புறம்பா வைக்க இதுக்கெல்லாம் வைக்கலாம். இது என்ன? இது மச்சம் இல்லாத குருணத்தி என்ன? இதை இதுக்குள்ள வச்சிருக்கு. இதை வந்து இது மருந்து நான் சங்கீதா சும்மா வைக்கிறேன். ரெண்டா பைக்கு காணாது வைக்க இயலாது. வைக்கல வேண்டாம், நல்ல மலிவா போட்டிருக்கேன். நான் 1 ரூபாயோ, 1 ரூபாய்க்கு லாபம் தானே. வந்தா இப்படித்தான் சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் அன்றைக்கு இதில் வேண்டியிருக்கோம். இன்னும் வேண்டாம் கிடக்குது. வேண்டாம். இது சும்மா ஓமலா இப்போ வேண்டின பொருட்கள் போல ஆண்டு எடுத்து மேலே வச்சுட்டாங்க. ஏய், இதுக்குள்ள வராயிடா, நாங்கள் நிற்கிறோம் பக்கத்தை. வந்தா சின்ன கோலாக்களம் பண்ணுறது எனக்கு எனக்கா குடிச்சிட்டு போகணும். சின்ன நான் வேண்டிக்கிறேன். இதுக்க வைக்கும். இது என்ன வரும்? கரெக்ட், இதுக்குள்ள வைப்போம். எவ்வளவு சாமான அப்பாடு தெரியும். வந்து கொண்டாட்டம் போடாது. என்ன வீட்டில் நிறைய கொண்டாட்டம் தான். என்ன ஒரு வேக்கி தந்தானே என்ன இதெல்லாம் புறம்பா வைக்கணும். தேவையான சாமான் கிடக்க வேற வேக்கி இல்லையே, இது அவட்ட போட்டு தாங்கும்.
இல்ல வாங்க.
நாங்கள் இது என்ன பட்டாணிங்க பைத்தாங்காய் வேண்டி வச்சிருக்கு. இதுக்குள்ள பைத்தாங்காயெல்லாம் போடலாம். இது அந்த ஒட்டுறதுக்கு அந்த சேத்துங்கிலே அப்படி ஒட்டி போட்டு விற்கிறது. என்ன இப்போ இந்த சப்பாத்தி ஒட்டுற மாதிரி இதை ஒட்டி போட்டு விற்கிறது கொண்ட தையல் வேலைக்கு இது. வேற என்னது அடுத்தது என்ன ஒரு வேக்கை தந்தா சரி. இதுதான் நெஞ்சு கோழி. நாங்கள் நெஞ்சு கோழியில கணக்க விளையாட்டு செய்கிறதான வேண்டி கொண்டு போறோம். இதுதான் எங்கட முழு கோழி. இப்ப தலையை எடுத்துட்டாங்க. மிச்ச சித்திரவதை வீட்டை கொண்டே இந்த கோழியில எத்தனை சித்திரவதை செய்கிறோம். இதுக்குள்ள அந்த சாமான் இந்த ஐட்டங்களை வைக்கலாம். என்னன்னு சொன்னா இது அதிரடியா நாங்க பணினி அப்படி எதுவும் செய்கிறதுக்கு வேண்டியதுக்கு எவ்வளவு சாமான வேண்டியிருக்கு. இது பானை இன்னொரு வாய்க்கு தருவோம். இது புறம்பா வைக்கும். இது பானை ஐட்டங்களை புறம்பா வைக்கும். இது பானை, இது வனேசு, இது சொத்தில் ஏத்தோன்னு சொல்லி பானைக்குள்ள வைக்கிறது வேண்டி வச்சிருக்குது. வாழைப்பழம் கொஞ்சம் வேண்டி இருக்கிற அவசரம். இதுதான் நாங்கள் பீட்சா போடுறதுக்கு வேண்டி வச்சிருக்கிறோம். மொச்சர் எல்லாம் மலிவா போட்டுருக்குது. குப்பூசுன்ற ஒரு சாப்பாட்டுக்கு நல்ல சாப்பாடு வந்து எடுத்து பார்த்துக்க. திடீரெண்டு ஒரு சாப்பாட்டை செய்யலாமட்டாக்காக என்ன திடீரெண்டு சாப்பாண்டு ஒரு மரக்கறிகளை போட்டு இது என்ன கோழிக்கறி, இது என்ன இறைச்சி, இது என்னடா 15 ரூபாய்க்கு நீ எடுத்து போட்டிக்கடா.
கோழிக்கறியோட சாப்பிடு.
இது ஒரு மணி கூடாம சூப்பர் மணி கூட 15 பெரிய கொட்டு எழுத்தா தான் எனக்கு தெரியுமா படுத்து கிடந்து பார்க்காண்டு இவன் ஆசைப்பட்டான். பின்ன வேண்டி வச்சிருக்கு. திரும்ப வேண்டிக்கல் பூங்கி ஓகே. எனக்கு குப்பை போடுறதுக்கு பேக்கும் எல்லாம் வேணும். அப்போ வேண்டியாச்சு. இந்த பேப்பர் எங்கே வைக்கிறதுன்னா இதுக்குள்ள வைக்கணும்.
இதுக்கு லட்சணம் இல்லை. ஒரு பேப்பர் இதுக்குள்ள வைக்கிறேன், இதுக்குள்ள வைக்கிறாங்க. அதில் கார்காரன் பார்த்துட்டு இருக்கிறான். இது புரிசூத்தா புள்ள இடையில சாப்பிட போகிறோம். இல்லை புரிசூத்தோண்டா இது கோழியில செய்கிறது, கோழியில செய்கிறது என்ன கோத்தம் கோத்தோண்டா அவிஞ்சது. இது பொறுமாச்சம் நல்ல மலிவாக போட்டுருக்கு. நாங்கள் வேணா இப்படி தான் பெரிய பேக்கெட் தான் போடுறது. பீட்சா பாஸ்தா எல்லாத்துக்கும் போடுவோம். நாங்கள் போடைக்க வடிவாக காட்டுவோம். சமையல் காணொலியில் உங்களுக்கு எல்லாம் காட்டுவோம். இவ்வளவு சாமான். அது என்ன பெரிய ஐட்டம் உண்டு அங்கே கிடக்கு.
அங்க ஒன்று.
இது சொத்திலே தொண்டது. இது ஒரு சீசோ பொறுமாச்சோன்னு சொல்றது. கமூச்சா கமூச்சான்னு சொன்னா பூமிக்காத்தா. இது நல்லது. பானுக்குள்ள இடையில வைக்கிறது. வட்டி போட்டு பாஸ்தாக்கும் போடலாம், வட்டி துண்டு துண்டா வைக்கலாம். இது என்னடா பெரிய அது என்னடா, அது ஏனடா ஒழிக்கிற? இதுதான் இந்த
பீட்சா.
உங்களுக்கு விரும்பினா பீட்சா செய்கிற ஃபோர் ரவுண்டு. இது நாங்கள் பாடிப்பா உங்களுக்கு காட்டுவோம். பிறகு உடைக்கைகளையும் செய்யக்களையும் காட்டுவோம் எப்படி என்று. முதல் தடவையாக எடுக்கிறோம். நாங்கள் சும்மா நார்மலாக சட்டியில் செய்கிறது. இப்போ இது செய்திருக்கிறோம், எடுத்திருக்கிறோம். இதில் நல்லா டக்குண்டு வேகும், 5 நிமிஷத்தில் வேகுமென்று சொன்னதுக்காக நாங்கள் செய்யக்களை காட்டுறோம். நல்லதண்டா சொல்லுவோம். யாரும் விரும்பினாக்கள் வேண்டலாம்னு சொல்லி இத்துடன் இந்த காணொலி. பாய்.